திருப்படல்கள் முப்பத்தி எட்டு பனிரெண்டு மற்றும் பதினைந்திலிருந்து இருபத்தி ரெண்டு முடியே என் உயிரை பறிக்க தேடுவோர் எனக்கு கண்ணி வைக்கின்றனர் எனக்கு தீங்கிழைக்க துணிந்தோர் என் அழிவை பற்றி பேசுகின்றனர் எப்போதும் எனக்கு எதிராய் சூழ்ச்சி செய்கின்றனர் ஏனெனில் ஆண்டவரை நான் உண்மையை நம்பியிருக்கின்றேன் என் தலைவராகிய கடவுளை செவிசாய்த்த் தரலாம் அவர்கள் என்னை பார்த்து கழிக்க விடாதேயும் என் கால் தடுமாறினால் அவர்கள் பெருமை கொள்வர் என்று சொன்னேன் நான் தடுமாறி விழும் நிலையில் இருக்கின்றேன் நான் எப்போதும் வேதனையில் உள்ளேன் என் குற்றத்தை நான் அறிக்கை இடுகின்றேன் என் பாவத்தின் பொருட்டு நான் அஞ்சுகின்றேன் காரணமின்றி என்னை பகைப்போர் வலுவாய் உள்ளனர் வீணாக என்னை வெறுப்போர் பலராய் உள்ளனர் நன்மைக்கு பதிலாக அவர்கள் எனக்கு தீமை செய்கின்றனர் நன்மையே நாடும் என்னை பகைக்கின்றனர் ஆண்டவரே என்னை கைவிடாதேயும் என் கடவுளே என்னை விட்டு அகன்று விடாதேயும் என் தலைவரை மீட்பரே எனக்கு துணை செய்ய விரைந்து வாரும்